pilli sooniyam செய்வினை கலிப்பு ஏவல் காட்டேரி எச்சினி.
கைஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு உங்க ஃபேமிலிக்கு யாருக்காச்சும் pilli sooniyam செய்வினை ஏவல் வச்சிருந்தாங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்தா அதை சரி பண்ணி கொடுக்குறாங்க.
நாங்கள் வச்சிருக்கிறது வந்து vishnumaya விஷ்ணுமாயோடைய குருதிகள் தான் kuttysatan சொல்லுவாங்க. நாங்கள் இதை ஆஞ்சநேயருடைய கட்டுப்பாட்டில் இங்கே வச்சிருக்கிறோம். அந்த kuttysatan வர்ற மக்களுக்கு வந்து எங்களுக்கு செய்வனை இருக்குன்ற ரொம்ப பேர் வருவாங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு ஜாதகத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கான்னு கேட்குறோம், பார்க்குறோம். ஜாதகத்தில் குறைபாடு இல்லை, திசை நல்லா இருக்குது, புத்தி நல்லா இருக்குது, கட்டங்கள் நல்லா இருக்குது, கிரகங்கள் நல்லா இருக்குன்னா அப்புறம் வேறு என்ன கோளாறு, ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு நாங்கள் விஷ்ணுமாயாட்ட உத்தரவு கேட்குறோம். உத்தரவு கேட்கும்போது vishnumaya சொல்லுவார், இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்யறோம்னா பச்சரிசி மாவை அவங்களே உருட்டி ஒரு பொம்மை மாதிரி செய்ய சொல்கிறோம். பொம்மை செய்ய சொல்லி அவங்க கையில் கொடுத்துருவோம், அவங்களே கையில் வச்சுக்கிட சொல்லுவோம். நாங்கள் பூஜை பண்ண பூஜை பண்ண அவங்களுக்கு என்ன pilli சூனியம் செய்வனை எது இருந்தாலும் சரி இந்த பொம்மைக்குள்ளே வந்துடும். வந்ததுக்கு பிறகு நாங்கள் என்ன ஸ்பெஷல் இந்த கோயில் என்னன்னா எடுத்து அழிக்கிறதும் சரி, அடுத்து யாரும் பண்ண முடியாத அளவுக்கு கட்டு போட்டு கொடுக்குறோம். அதனால தான் மக்கள் ரொம்ப பேர் வர்றாங்க. நாங்கள் இது வரைக்கும் போட்ட கட்டு யாரும் உடைச்சதில்லை. காரணம் என்னன்னா இது ஆஞ்சநேயர் கட்டு நாங்கள் போடுறது. அதனால் செய்வினை எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, திரும்பி வராமல் இருக்கணும். அதுக்கு நம்ம கோயிலில் ஸ்பெஷலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா கள்ளக்கிணறு ரெட்டை சாய்பாபா. இந்த கோயில் எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ரோட்ல ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அதை ஒட்டியே தாங்க இந்த கோயில் இருக்கு.
இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறும், hosur இல் செவ்வாய் புதன்லேயும் ஓப்பனில் இருக்குங்க.